பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு கோவிலில் தரிசனம் செய்வது நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு பிரதமர் செல்வதற்கான பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாம்பன் செங்குத்து தூக்கு பாலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா மற்றும் புதிய ரயில் சேவை தொடக்க விழா நாளை நடைபெறுகிறது. இதனை பிரதமர் மோடி கலந்து கொண்டு திறந்து வைக்க உள்ளார். மேலும் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்வது மற்றும் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலயம் விடுதி வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இதற்கான பாதுகாப்பு ஒத்திகை பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு பிரிவு தலைமையில் பிரதமரின் சிறப்பு வாகனங்கள் மற்றும் அதிகாரிகள் வாகனங்கள் மண்டபம் கேம்ப் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திலிருந்து புறப்பட்டு பாம்பன் பேருந்து பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் பிரதமர் மோடி ரயில் போக்குவரத்தை தொடங்கி வைத்து செங்குத்து பாலத்தின் வழியாக கப்பல் கடந்து செல்வதை பார்வையிடுகிறார். இதன் பின்னர் பாதுகாப்பு வாகனத்தில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். சிறப்பு தரிசனத்துக்கு பிறகு பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலயம் வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றுகிறார். இதனை நிகழ்ச்சிக்காக பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது.